வியப்பின் சரித்திரக் குறியீடு.
ஸ்ரீலங்கா அரச படைகளுக்கு எதிராக தமிழர் தரப்பில் இருந்து ஆயிரக்கணக்கில் ஆட்லரிகளும் லட்சக்கணக்கில் குண்டுகளும் கோடிக்கணக்கில் துப்பாக்கிகளும் சீறிய காலம் உங்களுக்கு தெரிந்ததே. ஆனால் ஸ்ரீலங்கா படைகளுக்கு எதிராக தமிழர் தரப்பில் இருந்து முதலாவது வெடி எப்பொழுது வெடித்தது தெரியுமா? 1958ஆம் ஆண்டு. 1958இல் இலங்கை தீவில் தமிழர் மீதான இனவெறியாட்டம். நூற்றுக்கணக்கில் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். பல்லாயிரக்கணக்கில் தமிழர்கள் அகதிகளாக்கப்பட்டு தமிழர் தேசம் நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். 1958 ஜூன் மாதத்தில் ஒரு நாள் காரைநகர் கடற்படை தளத்தில் இருந்து பலாலி இராணுவ முகாமை நோக்கி இராணுவ வாகனம் ஒன்று விரைந்து கொண்டிருந்த பொழுது இடைநடுவே அளவெட்டி சஃபாரி வீதியில் வைத்து ஒருவரின் துப்பாக்கியில் இருந்து குண்டுகள் சீறி பாய்ந்தன. வாகனத்தில் வந்த 5 ஸ்ரீலங்கா இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். லண்டன் டெய்லிகிராஃப் பத்திரிகையின் நிருபர் ஸ்டீஃபன் பாஃபர் அவர்களால் தமிழரின் முதலாவது பழிவாங்கும் சம்பவம் என்று வர்ணிக்கப்பட்ட அந்த சம்பவம் வியப்பின் சரித்திரக் குறியீடு.
வியப்பின் சரித்திரக் குறியீடு.